அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். அருந்தமிழ் மூதாட்டி avvaiyar அருளிச் செய்த நல்வழி பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவியன் 37, விதியை வென்றவர்கள் என்னும் தலைப்பில் அமைந்த கவிதை. வினைப்பயனை வெல்வதற்கு வேதம் முதலாம் அனைத்தாய நூலகத்தும் இல்லை, நினைப்பதென கண்ணுறுவதல்லால் கவலைப்படேல் நெஞ்சே, விண்ணுறுவார்க்கு இல்லை விதி. அவ்வை பாட்டி தலைப்பிலேயே நமக்கு ஒரு ஆர்வத்தை தூண்டிவிடுகிறார்கள். விதியை வென்றவர்கள் அப்படி யாராவது இருக்காங்களா? இருந்தால் அவர்கள் யார்? இந்த கேள்வி நம் மனதில் எழுகிறது. அவ்வை பாட்டி எடுத்ததும் பதில் சொல்லிட்டாங்க. இந்த விதியை வெல்வதற்கு வேதம் முதலான எந்த நூலிலும் எந்த வழியும் கிடையாது. அப்படின்னா என்ன அர்த்தம்? விதி என்பது வெல்ல முடியாதது. திருவள்ளுவர் சொல்வார்ல, ஊழிற் பெருவழி யாவுல மற்றொன்று சூழினும் தான் முந்துரும். நம்ம என்னவெல்லாம் கணக்கு போட்டு வச்சிருந்தாலும் நமக்கு முன்னாடி இந்த விதி வந்து நிற்கும். அப்போ எந்த நூலிலும் இந்த விதியை வெல்வதற்கு வழி இல்லைன்னா விதியை வென்றவர்கள் யாராக இருக்க முடியும்? அவ்வை பாட்டி சொல்கிறாங்க, வேதம்தான் நமக்கு ஆதி நூல் என்று கொண்டாடுகிறோம். அந்த வேதத்திலேயே விதியை வெல்வதற்கு வழி இல்லை என்றால் என்ன செய்வது என்று மனமே நீ ஒன்றும் கவலைப்படாத. இந்த விதியை வென்றவர்கள் என்று ஒரு சாரார் இருக்கிறார்கள். நீயும் அவர்கள் வழியை பின்பற்றினால் விதியை உன்னாலும் வெல்ல முடியும். சரி, யார் அவர்கள் விதியை வென்றவர்கள்? விண்ணுறுவார், அதாவது வீடு பேறு அடைய வேண்டும் என்று எண்ணி அதற்கான மார்க்கத்தில் பற்று விட்டு இறைவன் திருவடிகளையே எந்த நேரமும் எண்ணிக்கொண்டிருப்பது. இப்படிப்பட்டவர்களுக்கு விதி என்று ஒன்று கிடையவே கிடையாது. அவங்க மனசில் என்ன நினைக்கிறாங்களோ அதை அவர்கள் காட்சியாக தாங்கள் கண்களின் முன்பு நடப்பதை காண முடியும். அப்போ அவர்களுக்கு விதி என்று ஒன்று கிடையவே கிடையாது. என்ன காரணம்? அவர்கள் எண்ணம் எப்பொழுதும் இறைநிலையிலேயே தோய்ந்து இருப்பதால் அவர்கள் சரியான செயல்களை மட்டும்தான் செய்வார்கள். அந்த சரியான செயலுக்கு சரியான விளைவு வரப்போகிறது. எனவே அவர்கள் மட்டும்தான் விதியை வென்றவர்கள். அப்போ யார் ஒருவரும் அந்த வீடு பேறு அடைய வேண்டும் என்னும் உயர்ந்த நோக்கத்தோடு அதற்குரிய மார்க்கத்தில் பாதையில் பயணம் செய்யும் பொழுது நாமும் விதியை வென்றவர்கள் ஆவோம். அனைவருக்கும் நன்றி.